அன்பு உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. ஒரு வாரமாக ஷூட்டிங் அங்கே பிஸியாக இருந்ததுனால மேலே வந்து பார்க்கல. என்னோடய பறவைகள்லாம் எல்லா ஜீவராசிகளும் இங்கே இருக்காங்க. காக்கா, புறா எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கு தண்ணி வைப்பது, உணவு வைப்பது, அந்த மாதிரி சில விஷயங்களை நான் ரெகுலராக பண்ணுவேன். நான் இல்லைனாலும் என்னுடைய மனைவியார் வந்து பண்ணுவாங்க மாடியில். நமக்கு வந்து மைண்டு ரிலாக்ஸாக என்ன தெரியுமா, மனிதர்களோட பழகுவோம், அது இல்லைன்னு சொல்லல. மனிதர்களோட வாயில்லாத ஜீவன்களோட நீங்கள் ஒரு நாள் பழகி பாருங்களேன், அதோடைய வைப்ரேஷனும் அதோடைய மன சந்தோஷம் நமக்கு தரும். அது வேற, அது ஒரு உலகம். ஆன்மீகன்றது ஒரு உலகம். இந்த மாரி வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு வைப்பதோ தண்ணி வைப்பதோ மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தரும் நமக்கு வாழ்க்கையில். அதேமாரி வீட்டில் எப்போவுமே நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ சளி பிடிச்சிச்சின்னா நீங்கள் எதுவுமே டென்ஷன் எடுத்துக்க வேணாம். இரும்பல் தும்பல் வந்துகிட்டே இருக்குன்னா இங்கே பாருங்கள், கற்பூரவள்ளி இலை, இந்த இலை இருக்குல்ல, இதை மிளகு இதெல்லாம் போட்டு கஷாயம் மாதிரி வச்சு ஒரு ஒரு கிளாஸ் குடித்தாலே போதும். சாயந்தரம் நம்ம டீ காஃபி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு கஷாயம் போட்டு குடிக்கலாம். கற்பூரவள்ளி இலை, ஒரு நாலு மிளகு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இதை போட்டு அப்படியே ஒரு டீ மாதிரி கொஞ்சம் லைட்டாக லெமன் போட்டுக்கலாம். போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அது ஒரு உடலுக்கு வந்து சத்து தரும், நோய் நொடி நமக்கு சேராது. அதேமாரி செம்பருத்தி செடி, துளசிலேயே ரெண்டு வகையான துளசி இருக்குது. இது ஒரு துளசி, இது வந்து கருந்துளசி. வாசனையே அப்படி இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். அதேமாதிரி மணி பிளான்ட்டு, மணி பிளான்ட் செடி, கத்தா, இந்த மாதிரி இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோன்றது முக்கியம் இல்லை. இந்த மாதிரி பறவைகளுக்கு வந்து மேலே மாடியில் வந்து எப்போவுமே உணவு வைப்பது, தண்ணி பாருங்கள், இங்கே எப்பவும் தண்ணி இருக்கும். இந்த பேர் இருக்காங்க பாருங்க. பேசு பேசு வா. இவ இந்த பறவைகள் எல்லாம் இங்கே வந்து சாப்பிடுவாங்க எப்பவும். தண்ணி வச்சுருப்போம். இந்த மாதிரி வா வா வாடா வாடா வாடா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய உணர்வு என்ன, நம்ம வாய் இருக்குங்க, கேட்டு சாப்பிட்டுக்குவோம். வாயில்லாத ஜீவனுங்க அவங்க எங்கே கேட்பாங்க நமக்கு சொல்லுங்கள்? வாழ போகிறது எவ்வளோ நாளைக்குன்னு தெரியாது. வாழ்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோன்றது தான் முக்கியம். அது தெரியணும்ல, அதுக்காக தான் இதெல்லாம். காலப்பயிரவரை வணங்குவோம். இந்த மாதிரி பறவைகளுக்கு வந்து எப்போவுமே ரெகுலராக தீனி வைப்பது, தண்ணி வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பண்ணுங்க. இருக்கிற கொஞ்ச காலத்தில் நம்ம வந்து ஒரு புண்ணியத்தை தேடிக்கணும். இருக்கிற கொஞ்ச காலம் எவ்வளோ நாளைக்கெல்லாம் தெரியாது. அந்த கொஞ்ச நாளையில் இறைவன் அருளில் ஏதாவது ஒரு நல்லதை பண்ணிட்டு போகணும். அதான் உண்மை. சிவாய் நம, சிவாய் நம, ஓம் நம சிவாய் நம. எல்லோரும் நல்லா இருக்கணும். உலகத்தில் எல்லா மக்களும் எல்லா உயிரினங்களும் நல்லா இருக்கணும். நானும் நல்லா இருக்கணும். வெற்றி வெற்றி தான்.